பச்சை பட்டாணி தேங்காய் பால் pulao. நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணி குக்கரில் தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் கால் கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். பச்சை மிளகாய் மூணு சேர்த்துருக்கேன், கீராமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கப்பு பச்சை பட்டாணி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை சேர்த்து லைட்டாக வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து ஒன்றரை கப் அளவுக்கு மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரிசியை வந்து நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்டியான பச்சை பட்டாணி தேங்காய் பால் pulao ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி குக்கர்லேருந்து ஓப்பன் பண்ணோடனே சர்வ் பண்ணாமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும்.